சர்ச்சை இடிக்கிறாங்க, ராமர் கோயில் கெட்ட போறாங்கன்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற சர்ச்சு தேவாலயங்கள்லாம் தரமட்டமாக்குறாங்க. ஒரு கிறிஸ்தவ அமைப்பு ரோட்ல இருந்து போராடிச்சா? மணிப்பூர்ல யாருங்க வந்து யாருக்கு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு? டிசம்பர் 27 நாகப்பட்டினம் மாவட்டம் கீழ்வேலூர்ல வந்து அண்ணாமலை வந்து அந்த பேரணி அவருடைய நடைப்பயணத்தை மேற்கொள்றாருங்க. அங்க வந்து பாதுகாப்பு பணிக்கு போன உதவி ஆய்வாளர் ராஜேந்திரனும் கார்த்திகேயனும் மிஸ்டு கால் கொடுத்து பாஜக சேர்றாங்க, அபிஷியல் போலீஸ் ஷர்ட்டோட. அதுக்கு அரசியல் கருத்தை அரசியல் ரீதியா எதிர்த்தா நம்மளும் அதுக்கு பதில் சொல்லலாம். ஆனா அவங்க அதை பண்ணல.
ம்.
நீங்க சொன்ன முதல் கேள்வி கேட்ட மாதிரி அதை எழுதியவர் கிறிஸ்தவரா, அதை கொடுத்தவர் கிறிஸ்தவரா, வாங்கியவர் கிறிஸ்தவரா?
ம்.
இவங்க பார்வை பாத்தீங்களா? இந்த நாட்டுல கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் அறிவிக்கப்படாத இரண்டாம் தர குடிமக்களா இவங்க வந்து பாக்குறாங்க.
அப்ப திருமா சொல்லி தான் அர்ஜுன் சம்பத்தை தாக்குனதீங்க. இல்லை இந்த கார்டன் எடுத்துக்கவா, arjun sampath வரும்போது செருப்பு குண்டு அடிக்கிறதும் லந்து பண்றதும்.
செம்ம காண்டு இல்ல என்ன அந்த சம்பவத்துல நாங்க இருக்கிறோம். இப்ப என்னன்னா அதுல
வணக்கம் நண்பர்களே, இது wire tamil சேனல். நான் உங்கள் lenin துரைராஜ். இன்னைக்கு நிகழ்கால அரசியல் சூழலை பற்றி நம்மோடு விவாதிப்பதற்காக விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து jeffry அவர்கள் இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் தோழர். நல்லா இருக்கிறேன் தோழர்.
உங்களுக்கும் இந்து மக்கள் கட்சியை சேர்ந்தவர்களுக்கும் என்ன பிரச்சனை?
தோழர், எங்களுக்கும் இல்லை எனக்கும் இந்து மக்கள் கட்சி தோழர்களுக்கும் அல்லது வந்து நபர்களுக்கும் பிரச்சனை என்பது ஏதோ சம்பவத்தின் அடிப்படையிலான பிரச்சனை கிடையாது. இது வந்து சவார்கர் வாரிசுகளுக்கும் ஆனால் அம்பேத்கர் அவருடைய வாரிசுகளுக்கும் நடக்கிற போர் யுத்தம் அப்படின்னு நான் இல்லை, எங்கள் கட்சியின் தமிழ் தேசிய பெருந்தலைவர் தலைவர் எழுச்சி தமிழர் அதை வந்து அறைகூவல் விடுத்திருக்கிறார். ஒரு யுத்தம் நடந்துட்டு இருக்கு. இந்து மக்கள் கட்சியா இருக்கட்டும், RSS இருக்கட்டும், இந்த இந்து மக்கள் கட்சிலாம் இங்க இருக்கிறதுங்க. சும்மா இங்க ஒரு 10 கிளை வச்சு நடத்திட்டு இருக்கிறது. நாங்க போராடுறது, நாங்க எதிர்க்கிறது மோடி, அமித்ஷா, RSS உடைய தலைமை நாக்பூரை வந்து நாங்க எதிர்க்கிறோம். இப்போ இவங்களாம் எங்களுக்கு ஒரு பொருட்டே இல்லை. அது பிரச்சனைன்னு சொல்ல முடியாது, காழ்ப்பு.
இல்லைங்க, நீங்களும் ஒரு கிறிஸ்துவர், எழுதியவரும் கிறிஸ்துவர், வாங்கியவரும் கிறிஸ்துவர்ன்ற மாதிரியான பிரச்சனைகள்லாம் போகுது. ஆன்டி மோடி புத்தகத்தை கொண்டு போயிட்டு அதுவும் ஒரு அரசு அதிகாரியான ஒரு அசிஸ்டன்ட் கமிஷனர் கிட்ட போயிட்டு நீங்கள் கொடுக்குறீங்க. அதுக்கான தேவை என்ன இருக்கு? அப்போது அதில் வந்து ஒரு பொலிட்டிக்கல் வியூ இருக்கு. இதில் வந்து ஒரு அரசியலாக பார்க்கப்பட்டு தான் அந்த புத்தகம் அவரிட கொண்டு போய் சேர்த்துருக்குறாங்க. முழுமையாக கிறிஸ்துவர்கள் பாஜகவுக்கு எதிராக களம் காண ஆரம்பித்து விட்டார்கள் அப்படின்ற ஒரு பிம்பத்தை உருவாக்குறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
உண்மையாகவே வந்து இந்த நல்வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுத்த இந்து மக்கள் கட்சி நபர்களுக்கும் wire tamil யூடியூப் சேனலுக்கும் எனக்கு ஒரு மனமார்ந்த நன்றியை சொல்கிறேன். ஏன்னா மோடி ஆட்சி இருண்ட காலத்தின் சாட்சி. திரும்பியும் சொல்கிறேன், மோடி ஆட்சி இருண்ட காலத்தின் சாட்சி.
இந்த புத்தகத்தை வந்து வர பிப்ரவரி 27 சார் பிடி தியாகராஜர் அரங்கத்தில் வெளியிடுறாரு எங்கள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் vanniyarasu. அதை பெற்றுக்கொள்பவர் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் வாங்குறார். கவிஞர் கனிமொழி, நாடாளுமன்ற உறுப்பினர், திமுக துணை பொதுச் செயலாளர், மனிதநேய மக்கள் கட்சியின் தலைவரும் பேரரசருமான ஜவாஹிருல்லா, இந்த மாதிரி பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து அதை வாங்குறாங்க. இது எப்படிடா நம்ம வந்து மக்கள்கிட்ட போய் கொண்டு சேர்க்க போறோம் இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி நாங்கள் யோசிச்சுட்டு இருக்கிற நேரத்துல இவ்வளோ ஒரு நல்வாய்ப்பா இந்த இவனுங்க இதை எடுத்து ஸ்கிரீன்ஷாட்டை போட்டானுங்க. அதாவது நான் என் பிரைவேட் என்னுடைய வாட்ஸ்அப் ஸ்டோரியில நான் போடுறேங்க. எந்த அளவுக்கு ஒருத்தனுடைய பிரைவசி பிரீச் இவங்க பண்றாங்கன்றதை மக்கள் புரிஞ்சுக்கணும். அடுத்தவனுடைய அறையை எட்டி பார்ப்பது, கேமரா வைப்பது, இதுவே இந்த பாலியல் ஜல்சா கட்சின்னு இப்படி இந்த மாதிரி இரண்டாம் கட்ட விமர்சனம் எனக்கு வைக்கிறதுல உடன்பாடு இல்லை. ஆனால் இவனுங்க பண்றதை பார்த்தா இப்படி இதே தான் வேலையா, அடுத்தவன் வீட்டில் கேமரா வைக்கிறது, வாட்ஸ்அப்புக்குள்ள ஊடுருவுறது, இப்படி உள்ள போய் அதை எடுத்து போட்டு இன்னைக்கு எல்லா தோழர்களும் இந்த புத்தகம் எப்பங்க வந்தது, எங்கெங்க கிடைக்கும், எந்த பதிப்பகத்தில் இருக்குன்னு ஃபோன் மேல ஃபோனு தமிழ்நாடு ஃபுல்லா. அந்த தோழர்கள் எல்லாருக்கும் நான் சொல்றது 27ஆம் தேதி இந்த புத்தகத்தை நேரடியா தலைவர் எழுச்சி தமிழ்கிட்ட இருந்தே வந்து வாங்கலாம். ஒண்ணு. ரெண்டாவது, இது ஒன்றும் தடை செய்யப்பட்ட புத்தகம் கிடையாது. உளவுத்துறையாலேயோ இந்திய அரசாங்கத்தாலேயோ அதோடைய பல்வேறு அமைப்புகளாலேயோ தடை செய்யப்பட்ட புத்தகம் கிடையாது. நக்கீரன் பதிப்பகத்தால் அங்கீகரிக்கப்பட்டு வெளியிடப்பட இருக்கிற புத்தகம். நான் ஒரு தடை செய்யப்பட்ட புத்தகத்தை போயிட்டு,
இப்போ பப்ளிகேஷன் வந்து அவங்க தான்
ஆமா, நக்கீரன் பப்ளிகேஷன் தான் அதை வெளியிடுறாங்க. அந்த தலைப்பு, அட்டைப்படம் எல்லாத்தையும் ஒத்துக்கிட்டு தான் அவங்க வந்து வெளியிடுறாங்க. அப்போ ஒரு அங்கீகரிக்கப்பட்ட புத்தகத்தை தான் நம்ம வந்து கொடுக்குறோம். ஒரு தடை, நீங்க எப்படிங்க போயிட்டு வந்து ஒரு அரசு அதிகாரி கிட்ட போய் ஒரு தடை செய்யப்பட்ட புத்தகத்தை கொடுக்க போச்சு? இல்ல அந்த புத்தகத்தை படிச்சு பார்த்தா தானே தெரியும். இப்ப நான் என்ன சொல்றேன், அந்த அவர் வந்து அந்த புத்தகத்தை அட்டையை கூட பார்க்கலங்க.
சும்மா வாங்கி வச்சுக்கிட்டார்.
நான் ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி, நான் வந்து யாரை போய் சந்திக்க போனாலும் நான் பொலிட்டிக்கலா தாங்க பழக்கம். எனக்கு தனிப்பட்ட விதத்துல யார்கிட்டயும் எந்த உதவிக்கும் போய் பழக்கம் கிடையாது. பொலிட்டிக்கலா நம்ம அவரை போய் பார்க்குறோம், நிறைய அதிகாரிகளை தினந்தோறும் பார்க்குறோம், நிறைய அதிகாரிகளுக்கு அதை கொடுக்குறோம். முதல் முறை இவரை சந்திச்சேன்னா, இதுக்கு முன்னாடி எனக்கு அறிமுகம் கிடையாது. முதல் முறை சந்திச்சதுனால என்னுடைய தோழர்கள் இருக்கிற குழுவுல நான் அதை போடுறேன்.
ம் ம்
அதுல ஊடுருவி அதை எடுத்து ட்விட்டர்ல போட்டு அதை இஷ்யூ ஆக்குறாங்க. எனக்கு என்னன்னா, அதுல தடை செய்யப்பட்ட கருத்துக்கள் எதுவும் இல்லை, உண்மைக்கு புறமான அவதூறுகள் இல்லை, மோடியை வந்து தனிப்பட்ட ரீதியில விமர்சிக்கிற எந்த இதுவுமே இல்லை. நீங்க அப்படி தடை செய்யப்பட்ட புத்தகத்தை நீ கொடுக்குறேன்னு சொன்னா அதுல லாஜிக்கலா இல்ல வந்து சட்டப்படி அதுல என்ன குற்றமோ அதை நான் ஏத்துக்க தயார். அந்த மாதிரி அதுல எதுவுமே இல்லை. இந்த புத்தகத்துக்கு விளம்பரம் கிடைக்கணுமே
இல்லைங்க, தடை செய்யப்பட்ட புத்தகங்களையே வந்து RSS காரர்கள் வந்து கொடுக்குறாங்க.
கொடுக்குறாங்க.
உண்மை இல்லாத புத்தகங்கள்லாம் வந்து கொண்டு போய் கொடுக்கக்கூடிய வழக்கம் இருக்கிறது. இது பிரச்சனை இல்லை. ஆனால் இதில் இருக்கக்கூடிய கருத்துக்கள் இருக்கு. அந்த புத்தகத்தை நிச்சயமா நீங்க வாசிச்சிருந்திருப்பீங்கன்னு நான் நம்புறேன். வாசிச்சதுனால தான் கொடுத்துருந்துருப்பீங்கன்னு நான் வந்து நினைக்கிறேன்.
அந்த அரசியல் கருத்துக்களை தான் இவர்கள் வந்து எதிர்கொள்றாங்க. அந்த புத்தகத்தை கொண்டு போய் கொடுத்ததோ அப்படின்னு நான் பார்க்கல, அதுல இருக்கக்கூடிய கருத்து எந்த அளவுக்கு இருக்கு.
இல்ல என்னன்னா தோழர், அதுல இருக்க அரசியல் கருத்தை அரசியல் ரீதியா எதிர்த்தா நம்மளும் அதுக்கு பதில் சொல்லலாம். ஆனா அவங்க அதை பண்ணல.
ம்
நீங்க சொன்ன முதல் கேள்வி கேட்ட மாதிரி அதை எழுதியவர் கிறிஸ்தவரா, அதை கொடுத்தவர் கிறிஸ்தவரா, வாங்கியவர் கிறிஸ்தவரா?
ம்
இவங்க பார்வை பாத்தீங்களா, இந்த நாட்டுல கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் அறிவிக்கப்படாத இரண்டாம் தர குடிமக்களா இவங்க வந்து பாக்குறாங்க. இது எவ்வளவு பெரிய ஜனநாயக விரோதமான பார்வை தோழர் இது. இப்போ ஒரு கிறிஸ்தவர் புத்தகம் எழுதக்கூடாதா? இன்னொன்னு வந்து தனி தொகுதியில எம்எல்ஏவா நின்னவர் எப்படி தனி தொகுதியில வந்து ஒரு எஸ்சி கேண்டிடேட் இல்லாம வந்து நிக்க வைப்ப? அடிப்படை அறிவு எதுவும் கிடையாதுன்னு வைங்களேன். நான் இப்போ நான் வந்து பிறப்பால் ஒரு கிறிஸ்தவன்றனால நான் புத்தகமே கொடுக்கக்கூடாதா? நான் புத்தகம் எழுதக்கூடாதா? போலீஸ் காவல்துறையிலையோ இல்லை வந்து மற்ற அரசாங்கத்துறையிலையோ கிறிஸ்தவர்கள் அங்க வைக்கக்கூடாது. இவங்களுடைய அஜெண்டா இது. இதை அவங்க போற போக்குல சொல்லலை. இவங்களுக்கு என்னன்னா இரண்டாம் தர குடிமக்களை இரண்டாம் தர குடிமக்களாக நினைக்க வேண்டும். அதை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் எப்படி இவனுங்களாம் பாருங்களேன், எப்படி புத்தகத்துக்கு ஏங்க அவர்கிட்ட போய் மகாபாரதத்தை கொடுக்குறாங்க, ஒரு இஸ்லாமிய நண்பர் போனா அவருடைய குரான், ஹோலி குரானை போய் கொடுக்குறாங்க. இதெல்லாம் வந்து அவங்க வாங்குவாங்க, ரிசீவ் பண்றது தான். ஒரு கெஸ்ட்டை வந்து அப்ரோச் பண்ணும்போது ரிசீவ் பண்ற ஒரு கிஃப்ட் தான் இது, அவ்வளவுதான். நான் அவர்கிட்ட போய் லஞ்சம் வாங்க கொடுத்தேன், நான் வேற எதுவும் வந்து கம்ப்ளைண்ட் எதுவும் கொடுக்க போய் அவர் கேட்காம எதுவுமே இல்லையே, இன்னும் ஒண்ணுமே நடக்கலையே. ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் மரியாதை நிம்மதியாக சந்திக்கும் போது நான் கொடுக்குறேன். அதனால இவங்க பார்வையில கூட என்னன்னா, இந்த நாட்டுல புதிய நாடாளுமன்றம் ஒண்ணு கட்டுறாங்க. ஏன் இரண்டாம் தர குடிமக்களா பாக்குறாங்கன்றதுக்காக நான் சொல்றேன்.
கட்டிட்டாங்க, திறந்துட்டாங்க.
கெட்டிட்டாங்க, கெட்டிட்டு திறந்துட்டாங்க. யாரை வச்சு திறந்தாங்க? அந்த நாடாளுமன்ற கட்டிடம் கிறிஸ்தவர்களின் வேர்வை ரத்தம் அதுல இல்லையா? இந்த நாட்டுல சுதந்திரத்துல இல்லையா? விடுதலையில இல்லையா? இஸ்லாமியர்களுடைய பங்கு என்னங்க? சீக்கிய மத குருமா, சீக்கிய மதத்துல பின்பற்ற மக்களுடைய பங்கு இல்லையா? இந்த மக்களுடைய எந்த அடையாளமும் இல்லாம செங்கோலை வாங்குறாருங்க. இருக்கிற எல்லா மடாதிபதிகளையும் கூப்பிட்டு வச்சு ஒரு நாட்டினுடைய பிரதமர் முதல் பெண்மணியை கூப்பிடலையே, நாட்டினுடைய முதல் பெண்மணியை ஏன் கூப்பிடல?
அவங்க வந்து வரக்கூடாது.
வரக்கூடாது, தீட்டு. அப்போ கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள் மற்ற மதத்துல அது இல்லாம முக்கியமா இவங்க சொல்றாங்களே, இந்த 4 வர்ண கோட்பாட்டுல இருக்காத தலித்ஸ், அவர்னாஸ். எங்க தலைவர் திரும்ப திரும்ப சொல்றாரு, இவங்க ஏன் நம்மளை எதிர்க்கிறாங்கன்னா, நீ சொல்ற தலையிலயும் நான் இல்ல, தோல்லையும் நான் இல்ல, வயிற்றுலையும் நான் இல்ல, கால்லையும் நான் இல்ல, நாங்க வெளியில இருக்கிறோம்டா, நாங்க தான் பிறக்க வேண்டிய இடத்துல பிறந்திருக்கிறோம், பெரியார் சொன்ன மாதிரி. இப்போ அவர்னாஸா இருக்கிற நாங்க தொடர்ச்சியா இவங்க கூட சண்டை போட்டுட்டு இருக்கனால இவங்க எங்களை இரண்டாம் தர குடிமக்களை தான் பார்ப்பாங்க. ஆனா அதற்காக பயந்தோ இல்ல அதற்காக வந்து நம்மளை விமர்சிக்கிறாங்க, நம்ம மதத்தை வச்சு நம்ம விமர்சிக்கிறாங்கன்றதுக்காகவோ நம்ம இது பண்ணல. என்ன சொல்ல போனா கிறிஸ்தவர்கள் பொலிட்டிசைஸ் ஆகணும்னு நாங்க பேசிக்கிட்டு இருக்கோம்.
அவர்களே இன்னும் அரசியல் மயப்படுத்தப்படல.
அரசியல் இப்ப நீங்க எந்த கிறிஸ்தவர் ரோட்ல இறங்கி போராடுறாரு? சர்ச்சை இடிக்கிறாங்க, ராமர் கோயில் கெட்ட போறாங்கன்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற சர்ச்சு தேவாலயங்கள்லாம் தரமட்டமாக்குறோம். ஒரு கிறிஸ்தவ அமைப்பு ரோட்ல வந்து போராடிச்சா? மணிப்பூர்ல யாருங்க வந்து யாருக்கு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு? கிறிஸ்தவர்களுக்கு தான், பழங்குடி கிறிஸ்தவர்கள்.
தமிழ்நாட்டுல ஒருத்தன் வாயை திறந்து கேட்கல.
ஒருத்தவர்ல வாயை திறக்கல. இன்னும் மாறா என்ன சொல்றாங்க, நரேந்திர மோடியை வந்து இயேசு வந்து தொடுவாரு, நீங்க அவர் ஆதரிங்கன்னு பேசுற கிறிஸ்தவ குருமார்கள் தான் இருக்காங்க. அதனால கிறிஸ்தவத்துக்கும் என் மதத்துக்கும் நான் வந்து வந்து அந்த மதத்தின் அடிப்படையில பார்த்தேன்னா அந்த மதத்துல இருக்கவங்க என்ன அதிகமா சபிக்கிறாங்க. இவன் பெரியாரிய கருத்துக்களை பேசுறான், அம்பேத்கரிய கருத்துக்கள் பேசுறான்ட்டு. அப்ப அந்த மாதிரி பார்வையில இதை பார்க்கக்கூடாது. இவங்களுடைய பார்வையும் எங்க தலைவர் முஸ்லீம்ன்றாங்க, எங்க சட்டமன்ற உறுப்பினர்களை கிறிஸ்டின்ன்றாங்க, எங்க கட்சியில இருக்க துணை பொதுச்செயலாளர் பொது எல்லாருக்கும் ஒரு மத அடையாளத்தை பூசிக்கிட்டு எங்க தலைவரையே சொல்லிட்டாங்க, என்ன சொல்றதுக்கு எவ்வளவு நேரம். அப்புறம் அந்த அந்த ஒரு இதோட தான் நான் பாக்குறேன். அது இல்லாம தோழர், நான் ஏன் வந்து காவல்துறைக்கே வந்து நாங்க தொடர்ச்சியா நாங்க விடுதலை சிறுத்தைகள் ஆளுங்கட்சி கூட்டணியில இருக்கிறோம், மிக முடிவெடுக்கக்கூடிய இடத்துலயும் இருக்கிறோம், டிசைடிங் ஃபேக்டரா இன்னைக்கு இருக்கிற பொலிட்டிக்கல் ஃபீல்டுல டிசைடிங் ஃபேக்டரா இருக்கும். ஆனா ஒரு கொடி கம்பம் ஏத்துறது கூட என்ன எங்களுக்கு பிரச்சனையா தான் இருக்கு. யாரு கூட அரசாங்கத்துக்கு கூட இல்லை. எங்க தலைவர் சொல்றாரு, அட்மினிஸ்ட்ரேஷன் கூட பிரச்சனை எங்களுக்கு, அதிகார மட்டத்தில் இருக்கிற ரூலர்ஸ் கூட பிரச்சனை இல்லை, அட்மினிஸ்ட்ரேஷன் லெவல்ல பிரச்சனை. ஒரு எஸ்பி ஒத்துக்க மாட்டாரு, அங்க சட்ட ஒழுங்கு பிரச்சனை வரும்னு இயல்பா சொல்லிடுவாங்க. இப்போ அந்த காவல்துறையில RSS ஊடி இருக்கு, நாங்க தொடர்ச்சி குற்றச்சாட்டு வைக்கிறோம். இப்போ அதை கவுண்டர் பண்றதுக்கு இவங்க இந்த வாதத்தை வைக்கிறாங்க. எப்படி சொல்றேன்னா, டிசம்பர் 27 நாகப்பட்டினம் மாவட்டம் கீழ்வேலூர்ல வந்து அண்ணாமலை வந்து அந்த பேரணி அவருடைய நடைப்பயணத்தை மேற்கொள்றாருங்க. அங்க வந்து பாதுகாப்பு பணிக்கு போன உதவி ஆய்வாளர் ராஜேந்திரனும் கார்த்திகேயனும் மிஸ்டு கால் கொடுத்து பாஜக சேர்றாங்க. அபிஷியல் போலீஸ் ஷர்ட்டோட, அவங்களோட யூனிஃபார்மோட மிஸ்டு கால் கொடுத்து அந்த ஸ்பாட்ல சேர்றாங்க. அப்புறம் அவங்க மேல அரசு நடவடிக்கை எடுத்து, அது கூட மீடியால வந்தனால.
ஓ, இது தப்புனா இதுவும் தப்பு தானே.
இப்படி இது தப்பு தானே. ஏங்க நாங்க வந்து அவர் வந்து விடுதலை சிறுத்தைகளா இணையணும்னு சொல்ல, இந்த கருத்தை நீங்க அவமதிச்சு எல்லா இடத்துலையும் நீங்க போற இடத்துல எல்லாம் பேசுங்க, உங்க ஜெயில எல்லாம் அந்த புத்தகத்தை கொடுங்கன்னு நம்ம அவர்கிட்ட எதுவும் எந்த கோரிக்கையும் வைக்கலங்க. என்கிட்ட இருந்தது நான் எதுவுமே எடுத்துட்டு போலங்க. உண்மையா சொல்ல போனா எதுவுமே எடுத்துட்டு போல. நான் ஒரு ஸ்வீட் பாக்ஸ் கூட எடுத்துட்டு போல. ஒரு போக்க பார்க்க போறோமே அரசு ஒரு அதிகாரி அப்படின்னு. அப்ப என்கிட்ட எப்பயுமே புத்தகங்கள் இருக்கும், அந்த புத்தகத்தை நான் கொடுத்துட்டேன், இவ்வளவுதான். அப்போ மிஸ்டு கால் கொடுத்து இது எப்பயும் டிசம்பர் 27 2023 நடந்திருக்கு. இப்போ இந்த மாதிரி காவல்துறை அதிகாரிகள் இருக்கிற இடத்துல களையெடுக்கப்பட வேண்டிய அவசியம் இருக்கு. இதை தொடர்ச்சியா விடுதலை சிறுத்தைகள் பேசிட்டு இருக்கோம். அப்போ இதை கவுண்டர் பண்றதுக்கு இவன் ஒரு அஜெண்டாவை கிரியேட் பண்றாங்க. என்னன்னா இவங்கெல்லாம் கிறிஸ்தவர்கள், இவங்கெல்லாம் முஸ்லீம்கள் அப்படின்னு. அதனால இந்த சில்லுண்டு வேலைகளுக்கெல்லாம் வந்து பயப்படுறவங்க சிறுத்தைகள் கிடையாதுன்றது மட்டும் ஆணித்தரமா அந்த நேரத்துல சொல்ல விரும்புறேன்.
இப்போ விடுதலை சிறுத்தைகளுக்கும் இப்போ செந்தில யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? இந்து மக்கள் கட்சி பாரத மாதா செந்தில்னு சொல்லுவாங்க, யாருன்னு தெரியாது.
இல்லை, எனக்கு தெரியாது, தெரியாது.
அவருக்கும் உங்களை யாருன்னு தெரியாது. அப்போ இதை தாண்டி ஒரு விஷயம் வருதுன்னா அது கருத்தியல் ரீதியாக வர்றதா தான் நான் பார்க்குறேன். வர்ணாசிரமத்தை எதிர்க்கக்கூடிய, சனாதனத்தை எதிர்க்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகளை எதிர்க்கணும் அப்படின்றது அவங்களுடைய அஜெண்டா. இப்போதைக்கு அட்டாக்கிங்கான ஒரு ஆள் யாரு, வர்த்தியான ஆள் யாரு அப்படின்னாக்கா thirumavalavan தான். எனவே அட்டாக் பண்றாங்க. ஆனா கட்சியில் இருக்கக்கூடிய உங்களை போன்ற நிறைய பேர் இதை போல தாக்குதலுக்கு உள்ளாராங்க. ஏன் இந்த தாக்குதல் கருத்தியல் ரீதியாகவே வந்து சண்டையிடுது? அதுவும் தமிழ்நாட்டில் இவங்க ஆளே இல்லை.
இவங்க இருக்கிறது ஒரு 30-40 பேர் தான் இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. ஆளே இல்லாத இடத்துல எதுக்கு இவ்வளோ கோவப்படுறாங்க?
தோழர், தலைவர் இந்த கட்சியை இந்த இயக்கத்தை தொடங்கும் போது ஒன்று சொல்வார் அப்படின்னு வந்து எங்களுடைய முன்னோடிகள்லாம் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க அடிக்கடி மேடைகள்ல. இந்த இயக்கத்துக்கு வரவங்க எம்எல்ஏ பதவிக்கோ எம்பி பதவிக்கோ ஆசைப்பட்டு வராதீங்க, வாய்க்கு அரிசி போட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவார்.
வாய்க்கரிசி போட்டு வாங்க.
வாய்க்கு அரிசி போட்டு இந்த இயக்கத்துக்கு வாங்கன்னு சொல்லி சேர்ந்தவங்க தான் எங்களுடைய முன்னோடிகள். அதோடைய செகண்ட் பேட்ச் தான் நாங்கள். அவங்க என்ன நினைச்சிட்டாங்க, ஃபர்ஸ்ட் பேட்ச் முடிஞ்சிருச்சு, இனிமே வந்து அடிச்சு நம்ம உள்ள தம்சம் பண்ணிடலாம்னு நினைக்கிறாங்க.
இல்லை நீங்க தேர்ட் பேட்ச்னு நினைக்கிறேன்.
இது செகண்ட் தேர்ட் பேட்ச் ஃபோர்த் பேட்ச்லாம் வருது, 2K கிட்ஸ்லாம் உள்ள வராங்க. அப்போ இந்த மாதிரி நாங்களும் அந்த அந்த கருத்தின் அடிப்படையில் தான் உள்ள வரோம். இந்த arjun sampath கும்பல் ஆகட்டும், இந்த RSS கும்பல், இந்துத்துவ கும்பல், அம்பேத்கரை வந்து பெரியாரை வந்து அவனுங்க வந்து முற்றுமுழிவா ஏத்துக்க மாட்டாங்க. அம்பேத்கரை வந்து அபகரிக்க வந்து முயற்சி செய்றாங்க.
இல்லை இந்த காண்டன் எடுத்துக்கவா, arjun sampath வரும்போது செருப்பு குண்டு அடிக்கிறதும் லந்து பண்றதும்.
செம்ம காண்டு இல்ல என்ன அந்த சம்பவத்துல நாங்க இருக்கிறோம். இப்ப என்னன்னா அதுல ஒரு இது இருக்கு, நீங்க சொன்னீங்க தனிப்பட்ட விதத்துல, தனிப்பட்ட விதத்துல தெரியாது, ஆனா அமைப்புக்கும் எங்களுக்கும் நிறைய இடத்துல வந்து சிக்கலா இருக்குது. இப்போ 2022 டிசம்பர் 6 புரட்சியாளர் அம்பேத்கர் நினைவு நாள், பாபர் மசூதி இடிக்கப்பட்ட நாள். இப்போ அன்னைக்கு வந்து வழக்கம் போல எல்லா அம்பேத்கரிஸ்டுகளும் ஜனநாயகவாதிகளும் கம்யூனிஸ்டுகளும் இந்த அம்பேத்கர் அரசியல் சாசன சட்டத்துல நம்பிக்கையுடைய அனைவரும் RSS மாதிரி அவங்களுடைய வர்ணாசிரம கோட்பாடுல நம்பிக்கை, அரசியல் சாசன சட்டத்தில் நம்பிக்கை உள்ள அனைவரும் வந்து அம்பேத்கருக்கு மரியாதை செலுத்துறது வழக்கம். அந்த வழக்கத்துக்கு மாறாக இந்த இந்துத்துவ கும்பல் வருடம் வருடம் வந்து அங்க எதுனா குழப்பத்தை ஏற்படுத்தணும்னே வந்து பண்றாங்க. ஏன்னா உள்ள வந்து என்ன பண்றாங்கன்னா, ஜெய் ஸ்ரீராம்னு கத்துறான், அம்பேத்கருக்கு இந்துத்துவ முழக்கத்தை போடுறான், இந்துத்துவ அம்பேத்கர் வாழ்கன்றான், RSS மீட்டிங்ல அம்பேத்கர் கலந்துக்கிறான்னு பொய்யான கருத்துக்களை. அப்ப அதுக்காக நம்ம ஐடியாலஜிக்கல எதிர்க்கிறோம். அந்த நபர் வரதுல நம்மளுக்கு பிரச்சனை இல்லை, உள்ள வந்து இந்த மாதிரி விஷம கருத்துக்களை வந்து பேசுறாங்களே நம்ம அதை எதிர்க்கிறோம். அப்போ 2022 டிசம்பர் 6 அன்று காலையிலேருந்தே நம்ம தோழர்கள்லாம் அங்கே முகாமிட்டாங்க, இந்த கும்பலை உள்ள வரக்கூடாது, நாங்க மட்டும் இல்லை மக்கள். அது எல்லோருக்குமான தலைவர் தாங்க, எல்லோருக்குமான தலைவர் தான்.
அம்பேத்கர் எல்லோருக்குமான ஒரு நபர் தானே.
ஆனா அவர் என்ன சொல்லிட்டு இறந்தார்? எப்படியோ துரதிருஷ்டவசமா நான் இந்துவாக பிறந்தேன், உயிரே போனால் நான் உயிர் போகிற தருவாயில் நான் இந்துவாக சாக மாட்டேன்னு சொல்லிட்டு போனவருக்கு இந்துத்துவ கும்பலுக்கு என்னங்க வேலை? நான் கேட்கிறேன், இந்துவாக சாக மாட்டேன்னு செருப்பை கழட்டி அடிச்சிட்டார்ல, நீ வந்து இந்துவா செத்த பெரியாரை வந்து தொட மாட்ட, இந்துவான சாக மாட்டேன்னு சொன்ன அம்பேத்கர் மேல உனக்கு என்ன பாசம்? ஏன்னா அந்த பட்டியலின மக்களை கூறு போட்டு விற்பதற்கான ஒரு எண்ணம், ஒரு அரசியல் யுக்தி. அப்போ அதை நாங்க முறியடிக்க வேண்டிய கடமை விடுதலை சிறுத்தைகளுக்கு இருக்குது. அதை தான் நாங்க ஒவ்வொரு நாளும் எங்க தலைவர் எங்களுக்கு பாடமா கற்றுக் கொடுத்துட்டு இருக்காரு. அப்போ அந்த எண்ணத்துல நாங்க வந்து அதை வந்து எதிர்க்கிறோம். எதிர்க்கும் போது இந்த செந்தில் என்ற நபர், நான் அந்த வீடியோ கூட நான் உங்களுக்கு அனுப்பிச்சு விட்றேன். இவர் வந்து அந்த டிசி கிட்ட அடி வாங்குறாருங்க. இவருக்கு காவல்துறை மேல இந்த கம்ப்ளைண்ட் கொடுக்குற பழக்கம் எப்படி தெரியுமா? இவங்க பொதுவா ஒண்ணு பண்ணுவாங்க, தன் வீட்டுக்கு தன்னை பெட்ரோல் குண்டு போட்டுப்பாங்க.
நான் பஞ்சாயத்துக்கு போகும்போது இந்த பெட்ரோல் குண்டை வீசிட்டு போலீஸ் பாதுகாப்பு வேணும்னு கேட்டு அந்த போலீஸை வச்சுக்கிட்டு பஞ்சாயத்து பண்றது ஒரு இடத்துக்கு போயிட்டு. அப்ப இந்த மாதிரி விஷயங்களுக்கு இதெல்லாம் வந்து போலீஸுக்கு தெரியும்ல, இன்புட்ஸ் தெரியும். இப்ப டிசி கிட்ட அடி வாங்குறாரு செந்தில், அவங்க கட்சி தலைவர் முன்னாடியே. இப்ப இவருக்கு இயல்பாவே காவல்துறை மேல வந்து ஒரு அதிருப்தி இருக்குது. அப்ப இதை நோண்டி நோண்டி பாக்குறாரு, எந்தெந்த காவல்துறை எங்க போறாங்க வராங்க. நான் என்ன சொல்றேன், காவல்துறைக்கு ஒரு வேண்டுகோள், செந்தில் எங்கெங்க போறாருன்னு பாக்கணும். தொடர்ச்சியா காவல்துறை கண்காணிப்பது இந்த தனிநபருக்கான வேலை எங்க வந்தது? எல்லா இடத்துலயும் போய் குழப்பம் பண்றான், கலவரத்தை உண்டாக்குறானுங்க. கோயம்புத்தூர் தொடங்கி இன்று தமிழ்நாடு ஃபுல்லா கலவரம், பிரியாணி அண்டா காணும்னா எங்கேயுமே போக தேவையில்ல. ரவுடிசம், ரவுடிகளை போய் தேடுறது எங்கன்னா பாஜக சங்கம் வச்சிருக்காங்க.
இல்லை, ரவுடிக்குன்னே தனியாக சங்கம் வச்சிருக்காங்க.
நீங்க போய் எங்கேயுமே தேட வேணாம், பாஜக ஆபீஸ்லயோ இந்த RSS ஆபீஸ்லயோ போய் தேடினீங்கன்னா எல்லாரையும் கூப்பிட்டு வாரிட்டு போகலாம். அப்ப இந்த மாதிரி நபர்களை கண்காணிக்க வேண்டிய இடத்துல இருக்கிற காவல்துறையை இவங்க கண்காணிச்சிட்டு இருக்காங்க. அப்போ அந்த சம்பவத்துல இவங்க அடி வாங்குறாங்க பயங்கரமா. அந்த வெறுப்பு அதுல ஏன்னா தலைவர் வந்து அப்ப டெல்லியில இருக்கிறாரு, அந்த இடத்த வழி நடத்தின யாருன்னா வன்னியரசன் தான் அங்க துணை போச்சு, எங்களோட துணை பொதுச்செயலாளர் அங்க இருக்கிறார். இப்ப இந்த அடிப்படையில தான் ரஜினிகாந்த் இந்த மாதிரி எங்க துணை பொதுச்செயலாளர்கள், தலைமை நிலைய செயலாளர்கள் எல்லாருமே இருக்கிறாங்க, முகாமிட்டு இருக்கிறாங்க.
vanniyarasu, பாலசிங்கம், ரஜினிகாந்த் எல்லாரும்.
தலைவர் சொல்லிட்டாரு உறுதியா நில்லுங்க அப்படின்ட்டாரு, அதுக்கு மறுபேச்சே கிடையாது. அப்போ இதை வந்து இவ்வளவு நாள் ட்ராக் பண்ணி அன்னையில இருந்து ட்ராக் பண்றாங்க. என்ன
அப்போ திருமா சொல்லி தான் அர்ஜுன் சம்பத்தை தாக்குனதீங்க.
யாரையுமே எங்க தலைவர் இது வரைக்கும்ங்க தலைவரையே தாக்குறவங்களை கூட திரும்ப தாக்குன்னு சொல்ற தலைவர் வந்து தலைவர் உறுதியா நில்லுங்க களத்துலன்றது வேற.
இப்போ நீங்க தானே சொல்றீங்க
அதாவது இந்துத்துவ கும்பல் வருது, அம்பேத்கருக்கு அதை வந்து நீங்க வந்து முறியடிங்க, அந்த சதியை முறியடிங்கன்றாரு.
அவங்கள போட விடாம அவங்க போடக்கூடாது.
அரசியல் ரீதியா யாரையும் தனிப்பட்ட முறையில ஒரு ஒரு கொசுரை கூட தள்ளி இது பண்ணணும்னு சொல்லவே மாட்டாரு. இப்போ நீங்க வந்து களத்துல நிக்கிறீங்க, இந்த மாதிரி இருக்குடா என்னன்னா அப்படின்னா உறுதியா நில்லுங்க, அவ்வளவுதான். இதான் ஒரு தலைவர். அப்ப அதை சொல்றாரு, நாங்க நிக்கிறோம். இப்ப அந்த அடி தாங்க முடியாம இவங்க தொடர்ச்சியா என்ன பண்ண, எங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குமோ, இப்ப எங்க துணை பொதுச்செயலாளர்களுடைய போட்டோ அவங்க தனிப்பட்ட முறையில வந்து அவங்க குடும்பத்தோட கேக் வெட்டிக்கணும்னா இது வந்து ஆங்கிலேய கலாச்சாரம். வேலண்டைன்ஸ் டேக்கு வாழ்த்து சொன்னா இவன் பாரு, இவன் கிறிஸ்துவ கைக்கூலி, வேலண்டைன்ஸ் உடைய வாழ்த்தை வந்து இங்க சொல்றான் அப்படின்னு தொடர்ச்சியா மனித குலத்துக்கே எதிரான செயல்களை செய்து கொண்டிருக்க இந்த கும்பல்.
இல்லை, இப்போ சமீபத்தில் கூட arjun sampath பேசியிருந்தாரு, காதலர் தினம்லாம் கொண்டாடாதீங்க, ராமர் உடைய காதல் தான் ரொம்ப புனிதமானது, அந்த காதல் தான் ரொம்ப முக்கியமானது, இப்போ இருக்கிறதெல்லாம் சரி கிடையாது, தாஜ்மஹாலை போயிட்டு காதலர்களுடைய சின்னம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க, அது அவருக்கு எத்தனாவது பொண்டாட்டி தெரியுமா, மூணாவது பொண்டாட்டி, அந்த மாதிரி, அதான் ஆறாவது பொண்டாட்டி, இவருக்கு மூணாவது புருஷன் அப்படின்ற மாதிரிலாம் பேசி எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, arjun sampath வந்து தனிப்பட்ட முறையில யாரையும் நான் தாக்குறது விரும்பல. இருந்தாலும் அவர் வந்து ராமர் உடைய காவிய கதை தான் அவர் பண்ணி வச்சிருக்கிறாரா? அவருடைய கதை நம்மளுக்கு தெரியாதா? அவருடைய மனைவி எந்தெந்த ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க, அவங்க எந்த மதத்துக்கு மாறினாங்கன்றது நம்மளுக்கு தெரியாதா? எல்லா இன்புட்ஸும் ஃபிங்கர் நகை நிரல்ல இருக்குங்க எங்களுக்கு. சும்மா நாங்கள் வந்து பொதுத்தளத்தில் வந்து பேசிக்கிட்டு இல்லை. நீங்க வந்து ராமராஜ்ய, அதான் சொல்றேன்ல, ராமராட்சி, இந்த ராமராஜ்யம் கொண்டு வரதுல தான் அவங்க வந்து முடிவா இருக்கிறாங்க. சீதையை மாதிரி வந்து எல்லாரையும் போட்டு எரிக்க சொல்றாரா? கற்ப நிரூபிக்கணும்னு எரிக்க சொல்றாரா?
என்னங்க இப்படி பேசுறீங்க?
இல்ல, நான் என்ன கேட்கிறேன், arjun sampath தன்னுடைய புனித, ஏங்க நான் என்ன வெளிப்படையா சொல்றேங்க, அர்ஜுன் சம்பத்தை விட்டு அவங்க பொண்டாட்டி ஓடி போயிடுச்சுங்க.
ராமர் ராமர் எங்க அவருக்கு புனிதர் பட்டம் கட்டி அவருக்கு ஒரு மிகப்பெரிய கோவில் கட்டி இருக்கிறாங்க, ஒரு சின்னம் உருவாக்கி இருக்கிறாங்க.
திரும்ப வரும்போது தீ குளிச்சுவான்னு சொன்னார் அர்ஜுன் சம்பத்து. அப்படி சொன்னவர் தாங்க உண்மையிலேயே ராமருடைய வந்து பக்தன் நான் ஒத்துப்பேன்.
எங்க அது தப்பு இல்லைங்க.
இது தப்புனா தெரியுதுல. ஒரு ஜனநாயக நாட்டுல இன்னைக்கு வந்து சதி கிதி எல்லாத்தையும் ஒழிச்சிட்டு நம்ம இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கிறோம் மக்களாட்சியில. இன்னைக்கு வந்து ஏதோ ஒரு பழங்காட்டு இந்த நோமேட்ஸ்ன்னு சொல்லுவாங்க பாருங்க, அறிவில்லாத பார்பேரிக் சொசைட்டிக்கு திரும்ப கொண்டு போறதுக்கான வழி வகுத்துட்டு இருக்காங்க. எப்படி இந்த காசி வாரணாசி எல்லாம் பிணத்தை திங்கிறானுங்க பாருங்க, அந்த ஒரு வடிவமைப்புக்கு திரும்ப இந்தியாவை கட்டமைக்கணும்ன்றதுதான் இந்த மாதிரி அடியாட்களுடைய வேலை. அப்போ இவர் மனைவிக்கு இதை பண்ணுவாரா? நான் கேட்கறது எல்லாமே தன் வீட்டுல இருந்தாங்க தொடங்கும். நீங்க பகுத்தறிவு பேசுங்க, இல்ல இந்துத்துவம் பேசுங்க, எது வேணா பேசுங்க, உங்களுடைய குடும்பத்துல இருந்து தொடங்கும். உன்னுடைய மனைவி உன்னை விட்டு விலகி சென்றாங்களே, திரும்ப வரும்போது நீ அவங்கள வந்து தீயில இறங்கி நடந்துவான்னு சொல்லி தான் நீ வந்து பண்ணிடுவியா? அதுக்கும் நாங்க தான் போராடுவோம். arjun sampath மனைவிக்கும் விடுதலை சிறுத்தைகள் தான் போராடும். வேலூர் இப்ராஹிம் மனைவிக்கும் விடுதலை சிறுத்தைகள் தான் போராடும். வேலூர் இப்ராஹிம் மனைவி வந்து விடுதலை சிறுத்தைகள் தான் இருக்கிறாங்க. இதனால வந்து இந்த கட்டுக்கதை, இந்த வந்து வேலண்டைன்ஸ் டே சார் எங்க தலைவர் சொல்லிட்டாங்க, இதுக்கு மேல ஒரு உன்னதமான கருத்து உலகத்திலேயே நான் பார்க்கல. Love is not culture, love is nature. கலாச்சாரத்துக்கு எதிரானது தான் காதல். கலாச்சாரம் வந்து இயற்கையானது அல்ல, காதல் தான் இயற்கையானது. அதை யாராலையும் அழிக்க முடியாது. எவ்வளோ இயக்கங்கள் தலித் அல்லாத கூட்டமைப்புலாம் நடத்தி நம்ம பிள்ளைங்களை வந்து கூலிங் கிளாஸை போட்டு மயக்கிட்டு போயிடுறாங்க. ஏங்க இந்த ஒரு கூலிங் கிளாஸை பார்த்து வந்து மயங்கிற அளவுக்கு அங்கே உங்க வீட்டு பெண்களை வளர்த்துருக்கீங்கன்னு கேட்டு சிம்பிளா முடிச்சிட்டாரு. இதுக்கெல்லாம் ரொம்ப இந்த மாதிரி அதான் சொல்றேன்ல, பார்பேரிக் மைண்ட் செட்ல இருக்கிறவங்களுக்கு வந்து ரொம்ப நம்ம இன்டெலெக்சுவலா பதில் சொன்னா புரியாது. அதனாலதான் இதை வந்து அதை வந்து தப்பா நினைக்கக்கூடாது. மக்கள் மொழியில நான் சொல்றேன், அர்ஜுன் சம்பத்துடைய மனைவி வந்து அவரை விட்டு விலகி போறாங்க, கிறிஸ்தவ மதத்தை தழுவுறாங்க.
நீங்க சொல்றது என்ன? அவர் யாரு? அந்த சாமியாரு நித்யானந்தாவா?
ஆமா, அவரு சொல்லிட்டு நான் இதை அதுதான் சொல்றேன்.
அவர் கிழிச்சாரு,
இதுக்கு எங்க ஆதாரம்னு கேட்டா நித்யானந்தா பேசியிருக்காரு. நீங்க எடுத்து சொன்னீங்க பாருங்க, இப்போ நான் சொல்லல, நித்யானந்தாவும் ஒரு இந்துத்துவ கும்பல் தானே. இப்ப நித்யானந்தாவே சொல்லியிருக்காரு arjun sampath யாரா டேய் உன் பொண்டாட்டி உன் கூட இருக்காடா அப்படின்னு.
அவர்லாம் முரட்டு sangi.
அப்படி நானாச்சும் மரியாதையா திரு அர்ஜுன் சம்பத்துன்றேன். இப்ப இந்த மாதிரி ஆட்கள் வந்து தன் வீட்டு, அதான் சொல்றேன்ல, தன் வீட்டு குழந்தைகளையோ தன் வீட்டு மனைவியோ வந்து எப்படி வாழணும்னு நினைப்பாங்க, பிரிட்டிஷ்கார மாதிரி வாழ வைப்பாங்க. ஆனா இங்க இருக்கிற மக்களை இன்னும் பிணம் திங்கிற காசி ராமேஸ்வரம் இந்த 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 வட இந்திய கலாச்சாரத்தை இங்க கொண்டு வரணும்னு நினைக்கிறது தான் இதனுடைய அர்த்தம்.
உங்களுடைய நேரத்திற்கும் நீங்க அற்புதம் ரிப்பீட். உங்களுடைய நேரத்திற்கு மிகவும் நன்றி ஜெஃப்ரி.
நன்றி.
நன்றி நன்றி.